வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ கரண்ட் அஃபேர்ஸை வந்து ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். பாராலிம்பிக் போட்டிகள் பாரிஸில் நடைபெற்றது. எங்கே நடந்தது அப்படிங்கிறதே கேள்வியாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றது பாரிஸில். இது வந்து செவன்டீன்த் எடிஷன், பதினேழாவது தடவை நடக்கிறது. மொத்தம் கலந்துக்கிட்ட நாடுகள் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது, பதினேழாவது எடிஷன் நூற்றி எழுபது நாடுகள் கலந்துக்கிட்டாங்க. இந்தியாவுக்கு எத்தனை பதக்கங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது பதக்கங்கள் இந்தியாவுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இருபத்தொம்போது பதக்கங்களுக்கான எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏழு தங்க பதக்கங்கள், செவன் கோல்டு, ஒன்பது வெள்ளி சில்வர் வந்து நைன் இருக்குது, தேர்ட்டீன் வந்து பிரான்ஸ் வெண்கலம் வந்து பதிமூணு கிடச்சிருக்கு. இந்த இருபத்தொம்போதுங்கிறது இதுவரைக்கும் இந்தியா வாங்கின பதக்கங்கள்ல அதிகமான எண்ணிக்கையிலான பதக்கங்கள். பங்கேற்ற நபர்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு பேர், மொத்த விளையாட்டுகள் பன்னிரெண்டு. இதில் பெண் போட்டியாளர்கள் மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. இன்னொன்று, போன ஒலிம்பிக்கில் இப்போ இருபத்தி ஒன்பது வந்து அதிகம்னு சொல்கிறோம்னா போன தடவை எவ்வளோனா பத்தொம்போது தான் நம்ம வாங்கியிருக்கோம். கடந்த பாராலிம்பிக் டோக்கியோ ஜப்பானில் நடந்ததில் பத்தொம்போது தான் நம்ம வாங்கியிருக்கோம். பதக்கப்பட்டியலில் யார் முதல்லனா வழக்கம் போல் எல்லாத்துலேயும் முதலாக இருக்கக்கூடிய சைனா தான் முதல் இடத்துல இருக்காங்க. நம்ம வந்து இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது இடத்துல வந்து நம்ம இருக்கோம். இன்னொன்று, தொடக்க அணிவகுப்பு ஆரம்பிக்கும் போது தொடக்க அணிவகுப்பில் தேசிய கொடியை போ எடுத்துகிட்டு போனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுமித் ஆண்டில், அவங்க ஈட்டி எறிதலில் இருக்கவங்க. பாக்யஸ்ரீ ஜாதவ் தடகளம் அத்லட்டிக்கா இருக்கிறவங்க. இறுதி அணிவகுப்பு பார்த்தோம்னா நமக்கு வந்து மெடல் வின் பண்ண, கோல்டு மெடல் வின் பண்ண ஹர்விந்தர் சிங் வில்வித்தையில் அவங்க தான் இறுதி அணிவகுப்பில் அவங்களும். அடுத்து வந்து பிரீத்திபால் தடகளம் ரெண்டு வெண்கலம் வாங்கியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தோம்னா இதில் மொத்தமாகவே தமிழர்கள் வந்து நாலு பதக்கங்கள் வாங்கியிருக்காங்க. தமிழர்களுக்கு எத்தனை பதக்கம்னா நாலு பதக்கங்கள். அந்த தமிழர்கள் யாருன்னு பாருங்க. துளசிமதி முருகேசன் பேட்மிண்டன்ல வெள்ளி பதக்கம். மாரியப்பன் தங்கவேலு போன தடவை இதுக்கு முன்னாடி வெள்ளியும் அதுக்கு முன்னாடி தங்கமும் தொடர்ந்து ஹேட்ரிக்கா வாங்கின ஒரே இந்தியர் மாரியப்பன் தங்கவேலு. இதை நம்ம ஷார்ட்ஸ்லையும் சொல்லியிருக்கேன் நான். உயரம் தாண்டுதல்ல வெண்கல பதக்கம். அவருடைய ஸ்டோரி வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனான ஸ்டோரி, எல்லாத்துக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு ஆக்சிடென்ட் காலில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா அவர் தொடர்ந்து முயற்சி பண்ணி பாராலிம்பிக்ல தங்க பதக்கம் வாங்கிட்டு அவர் இருக்கும்போது அது பயங்கர மோட்டிவேஷனாக இருந்தது எல்லாத்துக்கும். அடுத்து மனிஷா ராம்தாஸ் பேட்மிண்டன் வெள்ளி பதக்கம். நித்யஸ்ரீ சுமதி சிவன் பேட்மிண்டன் வெண்கல பதக்கம். தொடர்ச்சியாக மூணு முறை இப்போ தான் அவரை பற்றி நம்ம பேசணும். ரெண்டாயிரத்தி பதினாறுல ரியோ டி ஜெனிரோ, இருபதுல பார்த்தோம்னா டோக்கியோ ஜப்பான், இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ வந்து பாரிஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாராலிம்பிக்ல ரெண்டு தங்க தங்கம் வென்று சாதனை படைத்த இந்திய வீராங்கனை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனி லெகரா அப்படிங்கிறவங்க வந்து இந்த இதுலயே வந்து ரெண்டு தங்க பதக்கம் டபுள் கோல்டு வந்து அடிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல பாராலிம்பிக் எங்க நடக்க போகுது அப்படின்னு கேட்டோம்னா அமெரிக்கா. Thank you.